வெறும் 5 பொருளில் 5 நிமிஷத்தில் வாயில் வச்சதும் கரையிற இந்த ஸ்வீட்டை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது நாம் வீட்டில் தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமாக படையல் செய்யலாம். வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்தாலும் இதை டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நாம் இந்த ஸ்வீட் ரெசிபியை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தால் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்தை அளந்து எடுத்துக்கோங்க. அளந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சுத்தமான துணியில் உளுந்தை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அளந்து எடுத்துட்டு கடாயில் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்து நல்லா வாசனை வந்துட்டு லைட்டாக பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை வேறொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போது எந்த பாத்திரத்தில் உளுந்தம்பருப்பை அளந்து எடுத்தீங்களோ அதே பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு சிறுபத்தம்பருப்பையும் அளந்து எடுத்து கடாயில் சேர்த்துட்டு இதையும் லைட்டாக பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அளந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி சுத்தமான துணியில் தொடச்சி எடுத்துக்கோங்க. எதுக்காக தொடச்சி எடுக்கணும்னா நம்ம இதில் செய்ய போகிற எல்லா பொருட்களுமே கழுவ போகிறது கிடையாது. அதனால அதில் இருக்கிற அழுக்கு போகிறதுக்காக ஒரு வாட்டி நல்லா தொடச்சி எடுத்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இது போல் பொன்னிறமாக செவந்ததும் இதையும் ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க உளுந்தோடையே சேர்த்துட்டு ஆற விட்டுடுங்க. இப்போ அதே பாத்திரத்துக்கு கால் கப் அளவுக்கு பச்சரிசி அளந்து எடுத்துக்கோங்க. அதையும் கடாயில் சேர்த்துட்டு பச்சரிசியும் செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நாம் வறுக்கிற எந்த ஒரு பொருளுமே கருகிடக்கூடாது. மிதமான தீயில வச்சு தான் பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, அரிசியும் பொன்னிறமாக செவந்து வந்துருச்சு. இப்போ இதையும் ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க பொருட்கள் கூடயே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு கூடவே 1-2 ஏலக்காயும் போட்டுட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச இந்த மாவை காஃபி அரிப்பில் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு தேவையானது வந்து நல்லா நைஸாக இருக்கிற பவுடர் தான். இது ஜலிச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து கப்பி வரும்ல, அந்த கப்பியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஜலிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா மீதி வர கப்பி எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. தட்டில் போட்டு வச்சுட்டு கடைசியாக மொத்தமாக மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு மறுபடியும் இதை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக வர கப்பியை வந்து நீங்கள் தூர போடலாம், இல்லைனா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் இட்லி தோசை போடும்போது அதோட சேர்த்து இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையுமே அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்தாச்சு. நல்லா நைஸாக பவுடர் மாதிரி இருக்குது. இதை வந்து ஒரு டப்பாவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 2 மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. எப்போ எப்போ இந்த ஸ்வீட்டை செய்யணும்னு தோணுதோ அப்போ இதிலிருந்து பொடியை அளந்து எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொடி ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது ஒரு கடாயில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரையும் 1.5 கப்பு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சர்க்கரையை வந்து துண்டு துண்டாக இடித்து சேர்த்துக்கிறேன். அதனால் 1.5 கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா நைஸாக பவுடர் மாதிரி இடித்து எடுக்கிறதா இருந்தால் 1 கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போது இதுக்கு வந்து பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சுட்டு கலந்து விட்டு இது கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுங்க. இது ஓரளவுக்கு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா வேறொரு பாத்திரத்துக்கு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல பொடி, அதிலிருந்து 1 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை கரைச்சி வச்சுருக்க சர்க்கரை கூட சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சுட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி இந்த பொடியை வந்து நம்ம ஃபஸ்ட்டே கரைச்சி எடுத்துட்டோன்னா இதை கிண்டி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் லைட்டாக சூடானதும் 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் ஓரளவுக்கு உருகுனதும் தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு கரைச்சி வச்சுருக்கோம்ல மாவு, அதை இப்போ சேர்த்துடுங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாவு எல்லாத்தையுமே சேர்த்ததும் கரண்டி வச்சு கைவிடாமல் கலந்து எடுங்க. இப்போ இதை கிண்டி விடும்போது மிதமான தீக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்ச நேரத்திலே இது இறுகி வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஃபர்ஸ்ட்லேயே கரைச்சி சேர்த்துருக்கிறதுனால கிண்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதிகமாக கட்டி பிடிக்கவே செய்யாது. இப்போ பாருங்கள், நல்லா இறுகி வர ஆரம்பிச்சிடுச்சு. இது போல் இறுகி வரக்கூடிய நேரத்தில் 3 ஸ்பூன் நெய்யை ஒவ்வொரு ஸ்பூனாக இது போல் ஊற்றிட்டு கிண்டி எடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஊற்றி நல்லா கிண்டி எடுங்க. அந்த நெய் எல்லாத்தையுமே உறிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் அடுத்து இன்னொரு ஸ்பூன் நெய் ஊற்றி இதை நல்லா கிண்டி எடுங்க. நம்ம அல்வா கிண்டி எடுப்போம்ல அதே மாதிரி தான். ஆனால் அல்வா செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். ஆனால் இதை செய்கிறதுக்கு 5-10 நிமிஷமே போதும். இந்த பொடியை மட்டும் நம்ம ஃபஸ்ட்லேயே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா போதும். அப்போ எப்போ தோணுதோ அந்த நேரத்தில் இதை வந்து நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மொத்தமாக 3 ஸ்பூன் நெய்யும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வருது. இந்த மாதிரி உருண்டு திரண்டு வந்துட்டு நம்ம சேர்த்துருந்த நெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வர ஸ்டேஜ் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததும் 10 முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா கிண்டி எடுங்க. இது போல் கிண்டி எடுக்கும்போது கடாயில் ஒட்டாமல் அல்வா போல் உருண்டு திரண்டு வருங்க. இதுதான் இந்த ஸ்வீட்டோட பக்குவம். இந்த மாதிரி உருண்டு திரண்டு வரும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக வாயில் வச்சதும் கரையிற ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்வீட் வந்துட்டு செட்டிநாட்டில் ரொம்பவே ஃபேமஸான ரெசிபி. ஆடி மாதத்தில் இதை ரெடி பண்ணிவிட்டு அம்மனுக்கு படையல் செய்வாங்க. இப்போ ஆடி மாதம்தான். இந்த ஆடி மாதத்தில் இதை செஞ்சுட்டு அம்மனுக்கு படையல் செய்யுங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி.
இந்த ஸ்வீட்டோட பேர் வந்துட்டு ஆடி கும்மாயம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக இந்த பேரை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.